உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வாரநாட்களில் இரவு 10 மணிக்கு.
மருத்துவர்களின் அறிவுறுத்தல்களையும் தாண்டி பச்சை மீனை உட்கொண்டு வந்த சீனர் ஒருவருக்கு வயிற்றின் உட்பகுதி முழுவதும் நாடா புழு. சீனாவில் விலையுயர்ந்த மற்றும் ருசியான பச்சை மீன் சீனர்களின் அன்றாட உணவு மெனுவில் இடம் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 41 நாட்களுக்கு ஒரு முறை தோலுரியும் வினோத நோயால் அவதிப்படுகின்றார் இந்தோனேஷியாவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நீரில் மூழ்கி எழுந்தால்தான் அவரால் உயிர் வாழவும் முடியுமாம். 16 வருடங்களாக இவர் இப்படித்தான் உயிர் வாழ்ந்து வருகின்றாராம். எனினும் இந்த நோய்க்கு எந்த சிகிச்சையும் அளிக்க முடியாதென மருத்துவர்கள் கூறிவிட்டார்களாம். ஹாலிவுட்டின் பிரபலமான நடிகர் ராபர்ட் பேட்டின்சனை திருமணம் செய்ய விரும்பிய பெண்ணொருவர் அது நடக்க சாத்தியமில்லை என்பதால் அவரின் கட்டவுட்டை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் அமெரிக்காவில் இடம்பெற்றுள்ளது. இதனோடு ஹாலிவுட் நடிகர் பல்வேறு அலங்காரத்தில் இருக்கும் கட்டவுட்களோடு நின்று படமும் எடுத்துக் கொண்டுள்ளார் இந்த பெண். நோபல் பரிசுக்கான தகுதி உடையவர்களில் புறக்கணிக்கப்படுபவர்களுக்கான வலது வாழ்வாதார விருதுகளை பெறும் இந்த ஆண்டுக்கான தேர்வாளர்கள் பெயர்கள் நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் அமெரிக்காவின் எட்வர்ட் ஸ்னோடனின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. விண்வெளியில் 13 நாடுகள் இணைந்து உருவாக்கி வரும் சர்வதேச ஆய்வுக்கூடத்துக்கான கட்டுமான பணிகளுக்கான பொருட்கள் ராக்கெட்டுகள் மூலம் எடுத்து செல்லப்படுகின்றன. இதற்கு அதிக செலவு ஏற்படுவதால் புதிய வகை தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன ரோபோட்டிக் கார் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. இதில் பொருட்களோடு ஆட்களையும் 7 நாட்களில் விண்வெளிக்கு ஏற்றி செல்ல முடியுமாம். இப்போது 1 கிலோ உடைய பொருட்களை கொண்டு செல்ல 13 லட்சம் செலவாகின்ற நிலையில் இந்த ரோபோட்டிக் கார் மூலம் 1 கிலோவுக்கு 12,000 ரூபாய் மட்டுமே செலவாகுமாம். இந்த ரோபோட்டிக் கார் பயன்பாட்டுக்கு வர 2050ஆம் ஆண்டு ஆகும் எனவும் விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிக எடையுடன் இருந்ததால் அஃப்ரிடி, உமர் அக்மல், அப்துல் ரஹ்மான், ரசா ஹசான் ஆகிய முன்னணி வீரர்களுக்கு சம்பள தொகையில் 25% அபராதம் விதித்துள்ளது பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை. மேலும் 4 மாதங்களுக்கு ஒருமுறை உடல் தகுதி சோதனை நடத்த பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை முடிவு செய்துள்ளது. எதிர்வரும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் இலங்கையில் இடம்பெறும் இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான 7 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடருக்கான இங்கிலாந்து அணியின் தலைவராக அலிஸ்டர் குக் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் உலகக்கிண்ண போட்டிகளின் போது அலிஸ்டர் குக்கே தலைவராக செயற்படுவார் என இங்கிலாந்தின் தேசிய தேர்வாளர் ஜேம்ஸ் வைட்டேக்கர் கூறியுள்ளார்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் லிங்கா படத்தின் அறிமுக பாடலை பாடியுள்ளார் SP Balasubramaniam. AR Rahman இசையமைக்கும் இந்த திரைப்படம் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வெளிவருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இளைய தளபதியின் கத்தி திரைப்படத்தின் செல்ஃபி புள்ள பாடல் காட்சி மற்றும் ஒரு சில காட்சிகள் தவிர படப்பிடிப்புகள் நிறைவடைந்து விட்டதாம். மீதமுள்ள காட்சிகளும் இந்த வாரத்துக்குள் படமாக்கப்பட உள்ளதாம். செல்ஃபி புள்ள பாடல் மும்பையில் பிரம்மாண்டமான செட்டில் படமாக்கப்பட உள்ளதாம். இதேவேளை சியான் விக்ரமின் ஐ திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் நேற்றோடு நிறைவடைந்து விட்டன. இதனை கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர் ஐ திரைப்பட குழுவினர். கத்தி, ஐ ஆகிய இரண்டு திரைப்படங்களும் தீபாவளி தினத்தன்று வெளிவருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய உலகம் சுற்றும் வர்ணம் தொகுப்பு நிறைவடைகின்றது. உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook மற்றும் யூடியூப் தளங்களில் நீங்கள் கேட்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நான் கிருஷ்ணி.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.